கடந்த சில நாட்களாக பேசுபொருளாக காணப்படும் விடயம் வயநாட்டில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு. அனைவரையும் உலுக்கி போட்டு மிக சோகமான துயரம் நிறைந்த சம்பவம் உலகளவிலும் பேசப்பட்டு வரும் விடயமும் கூட. இவ்வாறாக கேரளாவின் வயநாட்டில் கனமழை மற்றும் அதை தொடர்ந்து நிலச்சரிவு இரண்டும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளன. இதில் முன்னூற்று ஐம்பத்து ஏழுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடன் மீட்பு பணிகள் தொடர்ந்தும் ஏழாவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மலைப்பாங்கான இடத்தில் மீட்பு பணிகளை மேற்கொள்வதில் பல சவால்களும் சிரமங்களும் நிறைந்தே காணப்படுகிறது. இந்த நிலையில் சிரமங்களை எளிதாக்க மீட்பு பணிகள் நடைபெறும் இடத்தில் தற்காலிக பாலம் அமைத்து ராணுவ அதிகாரியொருவர் தற்போது அதிகமாக பேசப்பட்டு வருகிறார். மகாராஷ்டிராவைச் சேர்ந்த மேஜர் சீதா ஷெல்கே சமூக ஊடகங்களில் பலரிடமிருந்தும் பாராட்டுகளை பெற்று வருகிறார். அப்படி அவர் என்ன செய்தார், ஏன் எல்லோராலும் பேசப்பட்டு வருகின்றார் என்பதைத்தான் இந்த காணொலியூடாக பார்க்கலாம். இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மராத்மோலா என்ற இடத்திலே சீதா ஷெல்கே பிறந்தவர். ராணுவ அதிகாரியான சீதா ஷெல்கே வயநாட்டு பேரிடர் மீட்பு பணிகளில் முக்கிய பங்கு வகித்து வருகிறார். வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு சூரமலை மற்றும் முண்டகை கிராமங்களை இணைக்கும் பாலம் அடித்து செல்லப்பட்டது. இதனால் மீட்பு பணிகளுக்கு சிரமம் ஏற்பட்டதால் சீதா ஷெல்கேயின் தலைமையில் குறைவான நேரத்தில் அங்கு தற்காலிக இரும்பு பாலம் ராணுவத்தினரால் அமைக்கப்பட்டு மீட்பு பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. சீதா ஷெல்கேயின் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. அவர் ஒரு புலி என சமூக ஊடகங்களில் பலரும் பாராட்டி வருகின்றனர். கேரளாவின் வயநாட்டில் ஜூலை முப்பது நள்ளிரவில் பெய்த கனமழை மற்றும் நிலச்சரிவால் பலத்த சேதங்கள் ஏற்பட்டு பல வீடுகள் மற்றும் குடும்பங்கள் மண்ணுக்குள் புதைந்து போயின. சூரமலை, மேம்படி, முண்டகை கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த இயற்கையின் கோர தாண்டவத்தால் அதிர்ச்சியில் உள்ளார்கள். இதில் காணாமல் போன பலரையும் அவர்களின் உறவினர்கள் தேடி வருகின்றனர். சூரமலை, முண்டகை மற்றும் மேப்படி ஆகிய கிராமங்கள் வயநாட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ளன. இந்த இடத்தில் மலைத்தொடர்களில் இருந்து வரும் நீரோடை சூரமலையில் இருந்து முன்னோக்கி நகர்ந்து இருவாஞ்சிபுலா ஆற்றிலே கலக்கிறது. ஜூலை முப்பது மற்றும் அதற்கு முந்தைய சில நாட்களில் பெய்த கனமழையால் அந்த ஆற்றின் நீர்மட்டம் வெகுவாக உயர்ந்ததை அடுத்து மீட்பு பணிகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டன. ஆனால் மீட்பு பணிகளில் பெரிய தடைகள் காணப்பட்டன. சூரமலை மற்றும் முண்டகை கிராமங்களை இணைக்கும் பாலம் வெள்ளத்திலே அடித்து செல்லப்பட்டுவிட்டது. பாலம் இல்லாததால் மீட்பு பணிக்கான உபகரணங்கள், நிவாரண பொருட்களை எடுத்து செல்ல முடியவில்லை. எனவே அங்கு உடனடியாக பாலம் கட்டுவதற்கான தேவை எழுந்தது. அவசர தேவை காரணமாக ராணுவத்தினர் அந்த இடத்தில் வெயிலி பாலத்தை அமைத்தனர். அந்த பாலம் கட்டப்பட்ட பின்னர் தான் ஆம்புலன்ஸ், மற்ற உபகரணங்கள் மற்றும் வாகனங்கள் அந்த இடத்தை அடைய முடிந்தது. மீட்பு பணியும் துரிதமானது. மகாராஷ்டிரா ராணுவ அதிகாரியான மேஜர் சீதா ஷெல்கே இந்த பாலத்தை அமைக்க ராணுவ குழுவினரை வழிநடத்தியிருந்தார். மகாராஷ்டிராவின் அகமது நகரில் உள்ள காடில் கோன் பகுதியைச் சேர்ந்தவரான சீதா ஷெல்கே சென்னையில் உள்ள அதிகாரிகள் பயிற்சி அகாடமியில் பயிற்சியை முடித்தார். ராணுவ மருத்துவ படையினர் தவிர அனைத்து வித ராணுவ பிரிவினருக்கும் நாற்பத்தி ஒன்பது வார இளநிலை பயிற்சி படிப்பு அங்கே அளிக்கப்படுகிறது. பெங்களூரில் உள்ள மெட்ராஸ் என்ஜினியர் குரூப் எனும் எழுபது பேர் அடங்கிய ராணுவ பிரிவில் மேஜர் சீதா ஷெல்கே மட்டும் ஒரு பெண் அதிகாரியாவார். அவருடைய கண்காணிப்பின் கீழ் இந்த மெய்லி பாலம் மிக குறுகிய காலத்தில், அதாவது முப்பத்தி ஒரு மணி நேரத்தில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாலத்தின் மீது சீதா ஷெல்கே நின்றிருக்கும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியதை அடுத்து அவரை பற்றி பலரும் பேசி வருகின்றனர். பொறியியல் படைப்பிரிவுகளான இப்பிரிவுகள் படைக்கான சாலைகள், சாலைகளில் தடைகளை அகற்றுதல், பாலங்களை அமைத்தல் மற்றும் போர்க்காலத்தில் கண்ணிவெடிகளை கண்டறிந்து வெடிக்க செய்தல் உள்ளிட்ட பணிகளில் நிபுணத்துவம் பெற்றதாக உள்ளது. இயற்கை பேரிடர்களின் போது மீட்பு பணிகளில் இப்படைப்பிரிவு முக்கிய பங்கு வகிக்கிறது. கேரளாவில் இரண்டாயிரத்து பதினெட்டில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது இப்பிரிவு முக்கிய பங்கு வகித்திருந்தது. ஜூலை முப்பத்தி ஒன்று இரவு அன்று இந்த பாலம் அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டு ஆகஸ்ட் முதலாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு நிறைவடைந்தது. பத்தொன்பது இரும்பு பலகைகளை கொண்டு அமைக்கப்பட்ட இந்த பாலம் ஒற்றை தூணை அடிப்படையாக கொண்டு எழுப்பப்பட்டது. அந்த பாலத்தின் உறுதித்தன்மையை சோதிக்க முதலில் தங்களது வாகனத்தை ராணுவத்தினர் ஏற்றினர். அதன் பின்னர் அது மீட்பு குழு உள்ளிட்ட மற்றவர்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. வயநாடு மாவட்டத்தில் அதிகம் பாதிக்கப்பட்ட சூரமலை மற்றும் முண்டகை கிராமங்களை இணைப்பதில் இந்த பாலம் மிகவும் முக்கியமானது. மீட்பு பணிகளின் போது பிடிஐ செய்தி முகாமையிடம் பேசிய சீதா ஷெல்கே ராணுவ அதிகாரியாக இருப்பதில் பெருமை கொள்வதாக தெரிவித்துள்ளார். இந்த குழுவின் ஒரே ஒரு பெண் அதிகாரி என்பதை விட நான் ஒரு இந்திய வீரர் மற்றும் இந்திய ராணுவத்தின் பிரதிநிதி என தெரிவித்துள்ளார். இந்த பணியில் தான் பங்கேற்றுள்ளதை பெருமையாக கருதுவதாக அவர் தெரிவித்துள்ளார். மூத்த அதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுக்கு இந்த பாராட்டுக்களை சமர்ப்பிக்கின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார். மூத்த அதிகாரிகளின் வழிகாட்டுதல்கள் மற்றும் சக பணியாளர்களின் தைரியத்துடன் வேகமாக பணியாற்றியதாலேயே இப்பணியை வெற்றிகரமாக முடிக்க முடிந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேஜர் சீதா ஷெல்கே பல்வேறு அமைப்புகள், அரசமைப்புகள் மற்றும் இந்த பாலம் கட்டப்படுவதற்கு உதவியாக இருந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துள்ளார். அசாம் ரைபிள்ஸ் படையின் இயக்குனர் ஜெனரலான லெப்டினன்ட் ஜெனரல் விகாஸ் லக்கேரா கடினமான சூழ்நிலையில் மேஜர் சீதா ஷெல்கேயின் பணியை பாராட்டி ட்வீட்டும் செய்துள்ளார். நாகாலாந்தில் உள்ள அசாம் ரைபிள்ஸில் பயிற்சி மையம் மற்றும் பள்ளியில் சீதா ஷெல்கே பயிற்சியாளராக இருந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் எம்எல்ஏ ரமேஷ் சென்னிதலா சீதா ஷெல்கேயை பாராட்டி ட்வீட் செய்துள்ளார். பேரிடரில் பாதித்துள்ள வயநாட்டில் பெய்லி பாலம் அமைக்க வழி நடத்திய மேஜர் சீதா ஷெல்கேவிற்கு நன்றி. இதன் மூலம் பலரது உயிரை காப்பாற்ற முடிந்தது என அவர் பதிவிட்டுள்ளார். மேலும் பலரும் சமூக ஊடகங்கள் வாயிலாக அவருக்கு பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். சமூக ஊடக பயனர் ஒருவர் மேஜர் சீதா ஷெல்கே மற்றும் பொறியியல் படைப்பிரிவு குறித்து பெருமை கொள்கிறோம். வயநாட்டில் பெய்லி பாலம் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. போர்க்கால அடிப்படையில் இந்த பணியை மேற்கொண்டது நம்ப முடியாத அளவில் உள்ளது. உள்ளூர் ஊடகத்தினர் அவரை டைகர் என குறிப்பிடுகின்றனர் எனவும் பதிவிட்டுள்ளார். இவ்வாறு காலத்திற்கு ஏற்றாற்போல தேவையறிந்து மக்களுக்காக பணியாற்றிடும் அதிகாரிகள் கிடைப்பது வரமென்றே சொல்ல வேண்டும்.